சில தினங்களுக்கு முன்பாக கைது செய்யப்பட்ட கஞ்சா வியாபாரிகளோடு தொடர்பில் இருந்ததாக நடிகர் மன்சூர் அலிகானின் மகன் அலிகான் துக்ளக் இருபத்தாறு வயது, சையது சாகி இருபத்தி ரெண்டு வயது, முகமது ரியாஸ் அலி இருபத்தாறு, ஃபைசல் அகமது இருபத்தாறு உட்பட நாலு பேரிடம் நேற்று ஒரு நாள் முழுவதும் விசாரணை செய்யப்பட்டு வந்தது. விசாரணை முடிவில் நான்கு பேரும் இன்று கைதாகியிருக்கிறார்கள். திருமங்கலம் போலீசார் விசாரணை செய்து வந்த நிலையில் இன்று அலிகான் துக்ளக் கைது செய்யப்பட்டுள்ளார். கஞ்சா மற்றும் மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் விற்பனை விவகாரத்தில் கல்லூரி மாணவர்கள் உட்பட பத்து பேரை ஜே ஜே நகர் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ் சினிமாவில் எவ்வளோ நடிகர்கள் வந்தாலுமே அதில் வில்லன் கதாபாத்திரம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப அழகாக ஏற்று நடித்தவர் தான் நம்ம மன்சூர் அலிகான். இவரோட படங்களில் இவர் நடிப்பு எல்லாமே யதார்த்தமாக இருக்கும். இவரோட படங்களில் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் தான் முதல் முதல்ல இவர் இன்ட்ரடியூஸ் பண்ணார். படத்தின் ஆரம்பங்களில் ரொம்பவே கஷ்டப்பட்ட மன்சூர் அலிகான் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பேக் ஃபைட்டராக தான் இருந்தார். அதுக்கப்புறம் படிப்படியாக முன்னேறி தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய வில்லன் கதாபாத்திரமாக வாழ்ந்து வந்தார். இவர் சமீபத்தில் நடித்த படங்கள் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இவரோட படத்தில் வந்து இவருக்குன்னு ஒரு கதாபாத்திரத்தை தாண்டி இவரோட பர்ஃபார்மன்ஸை பார்க்கறதுக்காக நிறைய ஆடியன்ஸ் வந்திருந்தாங்க. இவரோட மகன் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் கலக்கணும்னு சொல்லி நிறைய படங்களில் வந்து வாய்ப்பு தேடி இருந்த டைமில் அவரை வச்சு சொந்த படத்தை எடுக்கலாம்னு சொல்லி சமீபத்தில் மன்சூர் அலிகான் முடிவெடுத்த போது அதற்கான பிரஸ் வெளியீட்டும் வெளியிட்டார். இந்த பையன் காலேஜ் படிச்சுட்டு இருந்த அந்த கா தருணத்தில் மன்சூர் அலிகான் ஃபுல் சப்போர்ட்டும் பண்ணியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவில் இன்னொரு ஹீரோ உருவாகிட்டான்னு சொல்லி நிறைய நெட்டிசன்கள் இவரை பாராட்டியும் வந்தாங்க. மன்சூர் அலிகானை பொறுத்த வரைக்கும் தன்னோட மகன் மகள்கள் யாராக இருந்தாலுமே அவங்கள அன்பாக பார்த்துக்கொள்ள ஒரு நபர் தான். அவர் வந்து சினிமா துறையில் சாதித்த சாதனைகளை சொல்ல அளவே கிடையாது. அதன் போலவே பார்த்தீங்கன்னா தன்னோட மகனை வச்சு ஒரு புது படத்தை இயக்கிறதுக்காக தன்னோட சொந்த ப்ரொடக்ஷனில் ஸ்டார்ட் பண்ணி அந்த சொந்த ப்ரொடக்ஷனில் பண்ண முடியாமல் கடைசி நேரத்தில் அந்த பையன் வந்து கைவிடப்பட்டான். அந்த படம் வந்து ஒழுங்காக வராதனால அந்த பையன் மன உளைச்சலாகி காலேஜுக்கும் போகாமல் வீட்டுக்கும் போகாமல் சும்மாவே இருந்திருக்கான். அதனால தான் இந்த மாதிரி சகவாசம் வந்திருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. மன்சூர் அலிகான பையனை பொறுத்த வரைக்கும் அவன் சினிமாவில் சாதிக்கிற சாதனையை தாண்டி எப்படியாவது நான் முன்னேறணும் அப்படின்ற ஒரு சில காரணங்களுக்காக தான் இந்த விஷயங்களை பண்ணியிருப்பான்னு சொல்லி அவனோட தரப்புலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா பணப்பற்றாக்குறை காரணமாக இந்த மாதிரி பண்ணிருக்கலாம்னு சொல்லி நிறைய பேரும் அவனுக்காக சப்போர்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சின்ன பையன் மேலே உண்மையிலேயே குற்றம் சுமத்திருக்கானா, அது உண்மையிலே நல்லதா கெட்டதா, இல்லை வந்து அவன் மேலே பொய்யா திணிக்கப்பட்ட பொய் வழக்கான்னு சொல்லி எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்க டைமில் மன்சூர் அலிகான் இதை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னோட மகனை பற்றி எனக்கு தெரியும், அவன் நல்ல வழியில தான் போவான், அவன் நல்ல வழி தான் நான் வளர்த்துருக்கேன்னு சொல்லி ரொம்ப பெருமையாக பேசிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் விசாரணை கைதியாக தான் அவனை கைது பண்ணியிருக்கான் தவிர முக்கிய குற்றவாளியை அவனை கைது பண்ணல. இந்த ஒரு விஷயம் தான் சமூக வலைத்தளங்களில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா எத்தனை நடிகர் நடிகைகளோட வாழ்க்கைகள் இந்த மாதிரி வந்து கேள்விக்குறியாக இருக்குது. மன்சூர் அலிகான் வந்து இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக அவங்க பையனை பற்றி பெருமையாக சொல்கிறாங்கன்னா உண்மையிலே அந்த பையன் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டான்னு சொல்லி அவர் வாதாடுவார்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பொய் வழக்கு கூடி நிறைய விஷயங்கள் நடக்கிறது வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா இந்த போலீஸ்காரங்கள் மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பொய் வழக்குக்காக ஏற்படுத்திருக்கலாம். அதில் மாட்டின இந்த பையனை வந்து விடுவிக்கிறதுக்காக மன்சூர் அலிகான் என்னென்னலாம் ஸ்டெப் எடுக்கிறார்ன்றது அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் மன்சூர் அலிகான் பையனுக்கு சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். உண்மையிலே அந்த பையன் எதாவது பண்ணியிருப்பானா இல்லையான்றதை கமெண்ட் பாக்ஸில் நீங்களே பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.